என்னுயிர் மக்களே, வீட்டில் நிம்மதியாக வாழ முடியுதா? வீட்டில் வந்து பொறுத்தா அப்பா அப்பா எனக்கு பீஸ் கட்டுப்பா, அப்பா அப்பா இது கட்டுதான், பையன் பொண்ணு எல்லாம் கேட்குது. அப்பா அப்பா வீட்டு வாடகை கட்டணும், 10,000 15,000. ஒரு வாட்டி தான் எல்லாம் எல்லா தலையும் அவன் தலைமையிலேயே உயிர்ந்துட்டான். நான் வாங்குறது 20,000 சம்பளம். ஆனால் எங்கள் தலைமையில வச்சுக்கிறீங்களே நீங்கள் எல்லாம் 60,000. தப்பு இல்லையா? தப்பு இல்லையா? மாஸ்டர் எப்படி சரி, இதெல்லாம் ஒன்று இப்படி கஷ்டப்பட்டு ஓட்டி ஓட்டி காப்பாற்றினா எங்களை காப்பாற்ற போகிறீங்க. எங்கள் அனாதை இல்லத்தில் விட்டுவிட்டு அப்போ அந்த பார்த்தா பேசுவோம். ஓடிக்கினே இருக்கணும். ஆம்பளையாக போகிறது தப்பு, பாட்டி நினைக்குது அது உண்டு தப்பு. ஆனால் ஒரு நாளைக்கு